பரமன்ற எங்கள் பரம பிதாவே,
பரம என்ற எங்கள் பரம பிதாவே,
உன் ராஜ்யம் வருவதாக,
உன் ராஜ்யம் வருவதாக.
பரமண்டலத்தில் செயல்படுவது போல
பரமண்டலத்தில் செய்வது போல
பூமியிலும் செயல்படுவதாக,
பூமியில் செயல்படுவதாக.
அன்றன்று ஆராத்தை எங்களுக்கு தாரும்,
அன்றன்று ஆதாரத்தை எங்களுக்கு தாரும்.
எங்கள் கடனாளியை மன்னிக்கிறது போல
எங்கள் கடனாளியை மன்னிக்கிறது போல எங்களை மன்னி ஆண்டவரே.
எங்களை மன்னி ஆண்டவரே, எங்களை சோதனைக்கு உட்படாமல்
எங்கள் சோதனை உள்படாமல் தீமையிலிருந்து ரட்சித்து ராஜ்யமும் வல்லமையும் என்றென்றைக்கும் உன்னுடையதே.
தீமையிலிருந்து ரட்சித்து ராஜ்யமும் வல்லமையும் என்றென்றைக்கும் உன்னுடையது. ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி,
எங்கள் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரே,
என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, கர்த்தர் செய்த சலுகை ஒருவரையும் மறவாதே.
சோத்திரே, கர்த்தரை சோத்திரே, மளவாதே.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா,
அல்லேலூயா. துதி மகிமை இயேசுவுக்கு செலுத்திடுவோம். அல்லேலூயா. துதி மகிமை எங்கள் இயேசுவுக்கு செலுத்திடுவோம்.
நாங்களும் எப்படி ஆட்டம் போடுறோம், இப்படி வந்து ஆட்டம் போடுறோம் நாங்க.
ஓ அல்லேலூயா, அல்லேலூயா, ஓ அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
கர்த்தருக்கு மகிமை உண்டாக, கர்த்தருக்கு மகிமை உண்டாக.
கர்த்தருக்கு மகிமை உண்டாக, கர்த்தருக்கு மகிமை உண்டாக.
பொல்லாங்க சிந்தனையிலிருந்து எங்களுக்கு இயேசு பட்டயம் கொடுக்க வேண்டும்.
பொல்லாத சிந்தனையிலிருந்து எங்களுக்கு இயேசு பட்டயம் கொடுக்க வேண்டும்.
கிறிஸ்துவ பட்டயம் எங்களுக்கு கொடுக்க வேண்டும்.
கிறிஸ்துவ பட்டயம் எங்களுக்கு கொடுக்க வேண்டும்.
பொல்லாங்க பட்டயத்தை பொல்லாங்க பட்டயத்தை பொல்லாங்க பட்டயத்தை அழித்து விடு ஆண்டவரே.
பொல்லாங்க பட்டணத்தை, பொல்லாங்க பட்டயத்தை, பொல்லாங்க பட்டயத்தை அத்து விட ஆண்டவரே.
எங்களை வளர விடாம பார்த்துக்கொள்ள ஆண்டவரே.
எங்களை வளர விடாம பார்த்துக்க ஆண்டவரே.
ஆமென்.
ஆமே.
பொல்லாங்க பட்டயம் வரக்கூடாது ஆண்டவரே.
பொல்லாங்க பட்டயம் வரக்கூடாது ஆண்டவரே.
கிறிஸ்துவ பட்டயம் வரணும் ஆண்டவரே.
இயேசு பட்டயம் வரணும் ஆண்டவரே.
இயேசு கிறிஸ்து ரத்தம் ஜெயம்.
இயேசு கிறிஸ்து ரத்தம் ஜெயம்.
இயேசு கிறிஸ்து ரத்தம் ஜெயம்.
இயேசு கிறிஸ்து ரத்தம் ஜெயம்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம்.
இயேசு கிறிஸ்து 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 ரத்தம் ஜெயம்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அப்புறம் செய்கிறவரே, அப்புறம் செய்ய போறவன கொடான கூடி நன்றி தகப்பனே.
ம் ம்
ஆண்டவரே, இந்த ஆதிகால அப்போஸ்தல சபையிலே மேலும் மேலும் வளர்ச்சியாக ஆத்துமாவை கொண்டு வந்து சேர வேண்டும் என்று செபிக்கின்ற கர்த்தாவே.
ம் ம்
ஆண்டவரே, சிங்கப்பூர் அண்ணன் குருசாமிக்காக செபிக்கிறேன் தகப்பனே. அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதித்த வேண்டும் என்று செபிக்கிறேன் தகப்பனே.
தகப்பனே.
இந்த ஆதிகால அப்போஸ்தல சபையில சேர்ந்ததுக்காக நன்றி தகப்பனே. இந்த குடு இந்த மாற்றுத்திறனாளிகளை ஆண்டவரை நான் தத்தெடுத்திருக்கேன் என்று சொன்னதுக்காக நன்றி தகப்பனே. கோவிந்தர் பிறந்ததற்காக செபிக்கிற ராஜா, அந்த ஊழியத்தை ஆசீர்வதித்த வேண்டும் என்று செபிக்கின்ற தகப்பனே. அவருடைய ஊழியத்தை ஆசீர்வதித்து தகப்பனே. பாஸ்கர பிரதரை ஆசீர்வதித்து தகப்பனே. பேரு பேரா குடும்பம் குடும்பம் அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதித்த வேண்டும் செபிக்கின்ற தகப்பனே. ஏசப்பா, ஊட்டி பிரதற்காக செபிக்கிற ராஜா, ஊட்டி பிரதரெல்லாம் அவங்கெல்லாம் சேர்ந்து ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவி செஞ்சாங்க ஆண்டவரே. நன்றி தகப்பனே. ஏசப்பா, உனக்கு கொடான கோடி நன்றி தகப்பனே.
ஆண்டவரே, இங்கே இருக்க ஆதிகால அப்போஸ்தல சபையில் இருக்க பேர் பேராக கூட்டம் கூட்டமாக ஆசீர்வதித்தவனு சேர்க்கணும் தகப்பனே. இந்த பகுதியில் நல்ல மழையை கட்டையில் எடுத்தவனு தகப்பனே. ஏசப்பா, இந்த இங்கே இருக்க இங்கே இருக்க ஊழியக்காரர்களை எங்களுடைய ஊழியக்காரங்கள் இந்த சபையை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காக கோடான கோடி நன்றி தகப்பனே. அவங்க வழங்கல தகப்பனே, அவங்க மூலமாக நீ வழங்கின ஆண்டவரே. ஏசப்பா, மோசைக்கு சொன்னது போல நீ வாயை தர நான் நிரப்புவேன்னு சொன்னது போல அவங்க நீ ஆண்டவரே நீ கொடுக்குறாங்க ஆண்டவரே, அவங்க கொடுக்குற ஆண்டவரே.
ஏசப்பா ஆமே அலேலுயா.
ஏசப்பா, கணம் மகிமையின் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு மூலம் செய்கிற நல்ல பிதாவே.
ஆமே அலேலுயா.
யூடிபி மக்களுக்கும் Paul டிவி மக்களுக்கும் அனைவருக்கும் என் பணிவானந்த ஸ்தோத்திரம் தெரிவிக்கிறேன்.
யூடியூப் மக்கள், Paul TV மக்களுக்கும் அனைவருக்கும் பணிவான ஆ
பரிமளா டீச்சர் டீச்சர் வந்து தேவ அக்கினி சபைக்கு நல்லா கொடுத்தாங்க, காணிக்க எல்லாம் கொடுத்தாங்க.
ஆ ஆ சரி. ஆ தசமபாகம் இப்போ நிறையா கொடுத்துருக்காங்க.
நிறைய நல்லா அவங்க வந்து ஒரு நேர்மையானவங்க.
எப்படி ஒரு மூணு கோடி மூணு கோடி ரூபா கொடுத்துருப்பாங்கல்ல?
ஆ நிறைய கொடுத்துருப்பாங்க.
மூ இந்த பொதுவாக நம்ம ரெண்டு பேரும் தான் பேசுகிறோம்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அந்த அக்கா வந்து எந்த சபைக்கு கொடுத்தாங்க?
தேவ அக்கினி சபைக்கு கொடுத்தாங்க.
தேவைக்கிணி சபைக்கு எத்தனை கோடி ரூபா கொடுத்துருக்காங்க?
அவங்க நெருக்கி ஒரு கோடி ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கலாம், கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க.
ஒரு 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 கோடியோ ரெண்டு கோடியோ மூணு கோடியோ சொல்ல முடியாத அளவு கொடுத்துருக்காங்க அவங்களால முடிஞ்ச உதவியை.
ஆ ஆ கொடுத்துருக்காங்க, நல்லா கொடுத்தாங்க. ஆமாம், அவங்க வந்து வர்றேன் என் கூட வந்தாங்களாக்கா அந்த கிருபாகரன் டிரைவர் வீட்டுக்கு வந்து என் கூட அண்ணா அம்பா பேசுவாங்க, அவங்களே பரிமாறுவாங்க எனக்கு சாப்பாடு.
ஆ சரி. ஆ சரி.
அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, முந்தானத்து இவங்களுடைய சபைக்கு வந்திருக்காங்க.
எந்த சபைக்கு?
இந்த தேவாக்கனி சபைக்கு, அந்த பாம்பு சபைக்கு வந்திருக்காங்க.
சரி. யார் வந்தது? பாம்பு சபைக்கு யார் வந்தது?
பரிமளாக்கா ஆ டீச்சர்.
பரிமளா அக்கா வந்திருக்காங்க. ஆ சரி. டீச்சர் வந்து
அவங்க வந்து அந்த மேதனத்தை கொண்டாடிட்டு மருதையில் தங்கியிருக்காங்க.
மேதனத்தை கொண்டாடிட்டு மதுரையில் தங்கியிருக்காங்களா?
ஆ தங்கியிருக்காங்க.
அவங்க எங்கேருந்து வந்தாங்க? எந்த ஊருக்காரங்க?
சென்னையிலேருந்து சென்னையில் டீச்சர் வேலை பார்க்குறாங்க. மருதையில் வந்து அவங்க சொந்தக்காரங்க, அவங்க அவங்க வீடு இருக்குது மருதையில் இருக்குது.
சரி, ரைட்டு. அங்கேருந்து வந்து தேவை அக்கினி சபைக்கு வந்திருக்காங்க மே ஒன்றுக்கு.
ஆ ஆமாம், மேதனத்துக்கு வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க.
சரி. ஆ
வீட்டுக்கு போயிட்டு பிரித்து வெடித்து புகையாயிருச்சு, பயிராயிருச்சு
பயிர பயிர் பயிராயிருச்சு.
பயிராயிருச்சு.
ஆ அப்போ அந்த சபை என்ன தெரியுது?
அப்போ
பாம்பு சபைன்றது கன்ஃபார்மாக தெரியுது.
கன்ஃபார்ம் தெரியுது. அப்போ
இதிலே தெரிஞ்சுக்குங்க, நம்ம ஆதிகால அப்போஸ்தலர் சபை மக்கள்களே பார்த்துக்குங்க, நல்லா தெரிஞ்சு.
ஆமாம்,
ஆ அப்போ வந்து சரி, அதுக்கு அடுத்து என்ன சொன்னாங்க?
ம் ம் அவங்க வந்து அந்த கங்காணிக்கு யாருக்கு அந்த கருணாகரன் கங்காணிக்கு ஃபோன் போட்டிருக்காங்க.
ஆ சரி.
ஒரு ஈவரை இறக்கம் இல்லாமல் ஃபோனை எடுத்து அந்த அம்மா வந்து சொல்லுது, அண்ணே என்னை காப்பாற்றுங்க, அண்ணே என்னை காப்பாற்றுங்க, என்ன என்னை காப்பாற்றுங்க, வீடு பூரா வைரஸ் தீ பிடிக்குது, அப்பா ஐயோ கதறுது.
ஆ ம் ஆ சரி.
இவர் ஆளோன்ட்டு காதிலே வச்சுக்கிட்டு இருக்காரு அந்த கத்துறத.
ம்
இதெல்லாம் நியாயமா? கருணாகரன் ஃபஸ்ட்டு அப்பட தெரியுதுல, உன் சுயநலம் இருக்குல்ல, உன் சுயநலம் தானே, நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? அம்மா பரிமளா நான் வர்றேன், அவனுக்குள்ளே ப பைய அவனுக்குள்ள தீயணைப்பு படைக்கிறது நான் சொல்கிறேன், ஃபோன் போடுறேன், நான் பத்து நிமிஷம் கத்திருக்கு.
காப்பா காப்பாற்றி காப்பாற்றி
சரி.
அப்படி சொல்லலை. அந்த அவர் கருணாகரன் பிரதர் சொல்ல சொல்லவில்லை. நான் காப்பாற்றுறேன் வைக்கிறேன்னு காதுலாம் வச்சுருந்துருக்காப்புல கருணாகரன் பிரதர்.
அங்கே தான் பாம்பு சபை எங்கே போய் சொல்ல முடியும்?
ஆமாம்
பாம்பு சபை வந்து சொல்ல முடியுமா?
ஆ முடியாது உயிரை.
ஆதியான சபை நம்ம ஆதிகால அப்போஸ்தலர் சபை தான் ஆண்டவர் சபை.
ஆமாம், அது உயிரை காப்பாற்றும்.
நீதி நீதி உயர்ந்த சபை எது?
ஆ
நம்ம ஆதிகால அப்போஸ்தலர் சபை தானே நீதி நீதியோட நடக்கிற சபை, நீதி கலந்த சபை.
ஆமாம்,
அது நீதி இல்லாத பாம்பு சபை.
சிவாங்க சிவா.
இந்த பாம்பு சபை வந்து இங்கே மே ஒன்றுக்கு வந்துட்டு போனாங்கன்னா இவங்க ஆண்டவரோட தரிசனம் அந்த வசனத்தை சொன்னாங்களே, அந்த வசனத்துப்படி அவங்கள காப்பாற்றிருக்கணுமா இல்லையா?
ம் ஆமாம், காப்பாற்று.
காப்பாத்திருக்கணும்.
ஏன் போகலை?
அல்லேலூயா.
ஏன் போகலை?
போகலாம், அது சுயநலம்.
சுயநலம்
ஆ, அப்போ சுயநலன்ற கரை எங்கே இருக்குது?
அப்போ கேட்டோம்னா கொஞ்சம் பொறுங்க.
எந்த சபையில் இருக்குது சுயநலன்ற கடை?
ஆ
சுய சுய சுயநலன்ற கரை எந்த சபையில் இருக்குது?
தேவ அக்னி சபையில இருந்திருக்கு.
அது வந்து தேவாக்கினி சபையில் இருக்கு.
ஆ, அலேலியா சொல்லுங்க.
ஆ நம்மளுக்கு வந்து நம்ம சபை வந்து பிறநல சபை,
அல்லேலூயா.
ஆ, நம்ம சபை வந்து ஆதிகால அப்போஸ்தலர் சபை, பிற பிறநல சபை.
சபை பிறநல சபை.
அவ வந்து சுயநல சபை.
ஆ ஆ அதான் இன்னொரு பாயிண்ட் செல்வகுமார்.
ஆ சொல்லுண்ணே.
இப்போ வந்து காது மிஷன் வாங்கி கொடுத்தாங்க.
சரி.
யார்? தேவாக்கினி சபையில் வாங்கி கொடுத்து செக்கப் பண்ணி வாங்கி கொடுத்து அந்த சபையை விட்டு வளர்ந்து சொல்லி காது மிஷனை பிடிங்கி போனாங்க இல்லையா?
ஆ ம் சுயநலம் தான்.
அது சுயநலம் தானே? ஆ
மட் அது மற்ற ஒரு மாற்றுத்திறனாளிக்கு செய்ததால் ஏசப்பாவு செய்தது போலன்னு சொன்னது எந்த சபை சொல்லிச்சு? தேவாக்கினி சபையை சொல்லிட்டு இன்னைக்கு தேவாக்கினி சபையை அதை பிடுங்குனா அது பெரிய வ ஒரு பாம்பு சபை தானே?
ஆ
ஆமே.
ஆ அது சொல்கிறாங்கல்ல, விஷம் விஷம் வச்சுருக்கேன், அது கொடுமையான விரியமாம்பு குட்டிகளை ஆண்டவரை சொல்லியிருக்காரு அந்த.
ஆ ஆ அப்போ வந்து கொடிய விஷய சபை இது தேவை அக்னி சபை.
ஆ அப்போ இன்னைக்கு
ஆ
விரியம் பாம்புகளே.
வச்சுக்கோங்க.
ஆ
ஆ வாக்குவாதம் ஆகுது. அவங்களுடைய வாக்குவாதத்தை பாரு.
ஆ
அவங்க சபையில் இருந்தால் பேச சொல்கிறது, அனாவசியமாக பேச சொல்கிறது, அந்த சபையை விட்டு வரலன்னா அந்த இப்படி காது மிசிரம் பிடிங்கி போடுறது,
ஆ யாருக்கு உதவி செஞ்ச பொருள்களை வந்து பிடுங்கிடுவாங்க.
பிடிங்கிறவாங்க. அந்த சபையை விட்டு வேணா கொடுங்க கொடுங்கன்னு போயிட்டு ஸ்டிக்கு மோது கொண்டு பிடிங்கி போயிட்டாங்க.
அப்போ இரு ஆ சரி, பிடிங்கிட்டு போயிட்டாங்களா?
ஆமாம்,
அது வந்து நீதி செஞ்சதுக்கு அர்த்தமா?
அது நீதி இல்லை, அநியாயம் செய்கிறது.
அது நீதி கிடையாது, வன்கொடுமை, பெரிய ஒரு கொலப்பாவம்.
ஆ ஆமேன். ஆ
இதெல்லாம் செய்யக்கூடிய சபை வந்து தேவை அக்னி சபை செஞ்சிருக்கு.
ஆமாம்,
ஆனால் நம்ம ஆதிகால அப்போஸ்தலர் சபை வந்து எதை கொடுத்தாலும் திருப்பி கேட்காது.
ஆமேன்.
ஏன்னா அதை நல்லா புரிஞ்சுக்குங்க, எதை கொடுத்தாலும் திருப்பி கேட்காது.
ஆமாம்
ஏன்னா நமக்கு செய்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறது யாரு? நம்ம ஊழியக்காரங்க.
ஆமாம்
சிங்கப்பூர்காரு, சென்னைக்காரு, நம்ம கொல்லங்கோடுக்காரு, இவங்க மூணு பேர் பேரையும் சொல்ல
ஆமாம்
ஊட்டிக்காரங்க,
நான் விரும்பலை. ஆனால் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லி
ஆமாம்.
ஊட்டிக்காரரு.
எங்கள் ஊட்டிக்காரு.
அதே அதே போல் இன்னைக்கு இந்த நம்ம எதுக்கு பதிவு பண்ணுறோம் தெரியுமா?
ஆ ம்.
ஆ செல்வகுமாரத்தை பார்த்துக்க, எடுத்துக்க போட்டோ எடுத்துக்க.
ஆ போட்டோ எடுத்தாச்சு. காது மிஷினு.
இந்த காது மிஷினை எங்களுடைய ஊழியக்காரர் சிங்கப்பூர் ச சபையிலேருந்து அங்கே இருக்க வெளிநாட்டுக்காரங்க எல்லாம் ஊழியக்காரங்களாம் சேர்ந்து, அப்போ ஆதிகால அப்போஸ்தலர் சபை ஊழியக்காரர், ஆ சிங்கப்பூர் அந்த
ஆ. ம். சிங்கப்பூர் சபையில் ஆதிகால அப்பளவர்ஷ சபை ஊழியக்கார் சிங்கப்பூர்கார் சிங்கப்பூர்கார்
அவன் சிங்கப்பூர்ல சொன்ன சச்சா.
ஊழியக்காரர்
சிங்கப்பூர்காரன்னு சொல்லியாச்சு. அதே மாதிரியே நம்ம ஆ சரி சொல்லுண்ணே.
ஏ வாங்க கூட பேசாதீங்க, கூட பேச நாங்கள் விழுகாது. நமது ஊழியக்காரரு சிங்கப்பூர்காரரு அவர் வந்து கொடுத்துருக்காரு.
ம். ம். ம்.
இந்த அவருக்கு வந்து ஒரு இரக்கம் குணம் உள்ளவர்.
அவர் வந்து ஆண்டவரோட பிள்ளைக்கு செய்கிறாரு.
யார் பிள்ளை.
ஆண்டவர் பிள்ளைன்னு நம்ம நம்மளை ஆண்டவராக நினச்சி அவர் வந்து ஊழியக்காரராக நடந்துக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
அப்போ யார்கிட்ட இருக்கார் ஆண்டவர்? நம்மக்கிட்ட இருக்கார், வாசகம் பண்ணுறார்.
ஆமாம்
மாற்றுத்திறனாளிகிட்ட இருக்காரு.
மாற்றுத்திறனாளிகிட்ட வாசகம் பண்ணுறாருன்னு தானே இவ்வளோ உதவியும் செய்கிறாங்க.
ஆமாம்
ஆமென்.
அப்போ இவங்க ஆதிகால அப்போஸ்தலர் சபை மாதிரி ஏன்னா வேறு எந்த சபையும் செய்யாது.
ஆமாம் ஆமாம்
பூரா திருடன் பாஸ்டருங்க,
ஆமாம்
ஆமென்.
செம்பு தூக்கிய.
ஆமாம்
அந்த திருடன் பாஸ்டர்களுக்கு செம்பு தூக்கி எத்தனை பேர் இருக்காங்க? பே நிறைய பேர்களை சொல்லுவோம், உனக்கு தெரியுங்களா?
நிறையா இருக்காது. ஆ ஆ அதே போல்
ஆ.
கூட பிறந்த சகோதரிகிட்ட பேசினார்.
ம்.
அவரே ஆவியோட பேசி நாரசாமி சாப்பாடு வச்சுன்னா அதே போல் சகோதரி ராணி வந்து இப்போ சாப்பாடு போடுறாங்க, சாப்பாடு காய்ச்சுறாங்க.
ம். ஆ.
ஹோட்டலில் சாப்பிட்டா எவ்வளோ வாங்க, அவ்வளோ காசு கொஞ்சம் மிச்சமாக இருக்கும்.
ம். ம்.
ஆனால் புருஷன் இது இது நம்ம சிங்கப்பூர் பிரதர் வந்து உண்மையிலே ஒரு நான் ஒரு ஊழியக்காரர், நல்ல ஊழியக்காரர்.
ம்.
அவர் சொன்னது போல்
அவருக்கு ஒரு சோறு அவர் கைதட்டுங்கப்பா நம்ம சபையின் சார்பாக. எங்கள் ஏசப்பா சபைக்கு வந்திருக்கீங்க, கிறிஸ்துவ சபைக்கு.
ஆமாங்க.
நீங்கள் எதனால வந்தீங்க? என்ன ரீசனுக்காண்டி இப்போ இந்த அந்த ஆண்டவர் சபையை தேடி வந்திருக்கீங்க?
ம்.
எதுக்கு, என்ன அதுக்கு பிரச்சனைக்காண்டி தேடி வந்திருக்கீங்க ஆண்டவர் சபையை?
என் பையன் நடக்க மாட்டேன்றான், பேசவும் மாட்டேன்றான், கண்ணும் தெரியல.
சரி. சரி. சரி.
அவனால் நான் வச்சு பராமரிக்க முடியல.
உங்களால் பராமரிக்க முடியலை, ரொம்ப க வறுமை கோட்டில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க.
ஆ, முடியலை. ஆ, ஆமாம். இப்போ அதனால ஏசப்பாட்ட வந்து எதை வந்திருக்கேன்.
அப்போ வந்து நாங்கள் என் மகனுக்கு சௌரியமாகணும்னு வந்திருக்கீங்க. சரி, அது உங்களுக்கு சௌரியமாகும்.
ஆ ஆ ஆ
அந்த ஏசப்பா உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். அந்த ஏசப்பா வந்து உங்களுக்கு அவங்க பையனை மறுபடியும் ஏதோ நல்லா பேசுகிற, கொஞ்சமாக பேசுகிற, கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும்.
ஆ ஆ ஆ
ஆனால் நீங்கள் வந்து இப்போ ஏசப்பாவை முழுசாக நம்பி வந்திருக்கீங்க.
ஆமாம்.
கண்டிப்பாக ஏசப்பா என்றைக்கு உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். உங்கள் பேருமா?
ஆ, ஜெயமணி. அவன் பேர் ஞானசேகர்.
உங்கள் பேர் ஜெயமணி, அவங்க பேர் ஞானசேகர்.
அவன் பேர் ஞானசேகர். ஞானசேகருண்டே சொல்லுங்க.
ஆ சரிங்க.
ம்
அப்போ வந்து இதை வந்து நம்ம ஊழியக்காரர் யார்? கு குருசாமி பிரதரு, இப்போ கோவிந்தன் பிரதரு, பாஸ்கரன் பிரதர், இந்த ஊட்டிக்கார் பிரதர், அவர் குடும்பத்தில் அவங்களுக்கு சொல்லி,
ம் ம்
எங்கள் பேர் சொல்ல வேண்டான்ட்டாங்க.
ம் ம் ம்
இல்லை அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை சொல்லி இந்த மாதிரி இந்த அக்கா இவ்வளோ சிரமத்தில் வந்திருக்காங்க, நம்ம ஆண்டவரை நேசித்து நாங்கள் ஆண்டவருக்காக வேண்டி உண்மையாக இருப்போம்னு வந்திருக்கீங்க.
ம்
நாங்கள் அவ்வளோதான், உங்களுக்கு எந்த குறையும் வராது.
அவங்க ஜெபம் பண்ண சொல்லுங்க.
ஏசப்பா உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் பையனை நடக்க வைப்பார், கொஞ்சமாவது நடக்க வைப்பார்.
ம்.
நீங்கள் ரொம்ப சிரமப்பட வேணாம்.
அவங்க தான் ஜெபம் பண்ண சொல்லுங்க, அவ்வளோதான். அவங்க தான் ஜெபம் பண்ண சொல்லுங்க.
பேசு.
ஏதாச்சும் ஆண்டவர் ஏதாச்சும் செய்யட்டும்.
ஆண்டவர் உங்களை கண்டிப்பாக நேசிப்பார், ரட்சிப்பார்.
ம் ம்.
அவங்க கூட சொல்லி ஜெபம் பண்ண சொல்லுங்க எல்லாரும்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஜெபம் பண்ண சொல்லு, ஜெபம்
நம்ம
ஆ, சொல்லுங்க,
பண்ணுங்க.
சபையில் இந்த ஜெபம் பண்ணிடுவோம்.
ஜெபம் பண்ண சொல்லுங்க.